ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. இன்றைய நன்னாள் உத்திரட்டாதி திருநக்ஷத்திரம். கோவில் அண்ணனின் திருக்குமாரரான கந்தாடை நாயன் வாழி திருநாமம். சென்றடைந்தோர் பிறப்பறுக்கும் சீர்பதங்கள் வாழியே, சிறந்த உடையழகும் எழிற் சீர் மார்பும் வாழியே, குன்றனைய திரடோளும் புரிநூலும் வாழியே, குலமறையின் உட்பொருளினை குறித்துரைப்போன் வாழியே, அன்றலர்ந்த மலர்க்கமலத் தனிமுறுவல் வாழியே, அழைத்து வாழ்வித்தார்தம் அருளுடையோன் வாழியே, நன்றி புனை கந்தாடை நாயனென்னும் வாழியே, நலமுடை கருணை விழி நாடோறும் வாழியே, மண்ணின் மேல் மார்கழியில் உத்திரட்டாதிதனில் நன்னி வளர் கந்தாடை நாயனே, எண்ணறிய மின்னு தமிழ் வேதமுயர் வேதாந்தமும் உரைத்தே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். ஆழ்வாரெம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.